Saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நாம இன்னைக்கு வந்து சகானாஸ் பேகம் மேடத்துக்கிட்ட நம்ம சில கேள்விகளை கேட்டு பதில் வாங்க போறோம். வாங்க அவங்க கிட்ட பேசுவோம். வணக்கம்மா.
வணக்கம் சார். வந்தே மாதரம்.
வந்தே மாதரம். அதாவது நேரடியா விஷயத்துக்கு போயிருவோம். பாராளுமன்ற கூட்டத்தொடர், முதல் கூட்டத்தொடர், இந்த இதனுடைய முதல் கூட்டத்தொடர் நடந்துச்சு. அதுல நிறைய கோமாளித்தனமான வேலையெல்லாம் நம்ம தமிழ்நாட்டுல இருந்து போனவங்க நிறைய பண்ணிவிட்டாங்க. நமக்கு ரொம்ப, எனக்கெல்லாம் அது ரொம்ப ரசிக்கிற மாதிரியான விஷயமா எனக்கு தெரியல. ஆஹ் இதுல வந்து எதிர்கட்சி தலைவராக அந்த அந்தஸ்தே இல்லாம தான் congress பத்து வருஷமா இருந்துச்சு. எதிர்கட்சி தலைவருக்கு கூட தகுதி இல்லாத அளவுக்கு தான் மக்கள் வச்சிருந்தாங்க. இந்த வாட்டி அவங்களுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சீட்டு கிடைச்சதுனால எதிர்கட்சி கிடைச்சது. உடனே அந்த குடும்பத்தில் உள்ள அந்த இளவரசர் இருக்கார் ஆஹ் rahulgandhi அந்த பதவியை கொடுத்தாங்க. அதை கூட அந்த கட்சியில எவ்வளவோ மூத்த தலைவர்கள் எல்லாம் முன்னோடிகள்லாம் இருந்தாலும் அவருக்கு அந்த பதவியை கொடுத்தாங்க. அவர் அந்த இதுல அமர வச்சாங்க. அது வரைக்கும் நல்லது. ஆனா அதுக்கு பிறகு அவர் பேசின விஷயங்கள் எதுவுமே எனக்கு சரியானதாக படல. முக்கியமா வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர் ஆனா பாராளுமன்றத்துக்கு டி ஷர்ட்ல போயிட்டே இருந்தார். அது சரியான இதா படல.
ம்.
அரசியலுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனா ஒரு அலுவலகத்துக்கு போனா கூட நம்ம வந்து சட்டை போட்டு போகணுங்கிறது ஒரு பண்பு இருக்கு.
ஆமா.
ஆனா இவர் வந்து டி ஷர்ட்ல போய் அதுல உட்கார்ந்துட்டு இருந்தாரு. ஆஹ் எல்லாரும் சண்டை போடுங்க, கத்துங்க கத்துங்க இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. பிரதமர் பேசிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி எல்லாம் அவரு லோக்சபால இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. எல்லாத்துக்கும் மேல இந்து என்றாலே வன்முறையாளர்கள், இந்து என்று சொல்லி கொள்பவர்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் வன்முறை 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 தான் செய்யறாங்க. ஆஹ் அதே மாதிரி வந்து அஹ் வெறுப்பு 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 பேச்சு தான் பேசுறாங்க. பொய் பொய் பொய்யை தவிர வேற எதுவுமே சொல்றது இல்ல. இது மாதிரியான வாசகத்தை அவர் பேசினார். இந்தியில பேசினார், உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். வன்முறைங்கிறது வந்துச்சு, வெறுப்புங்கிறது வந்துச்சு, பொய்ங்கிறது வந்துச்சு. இந்து என்று சொல்லி கொள்ளக்கூடியவர்கள் இப்படிதான் செய்யறாங்கன்னு சொன்னாரு. நான் வந்து இந்து தான், இந்துன்னு தான் நான் சொல்றேன்.
ம்ஹ்ம்.
நான் இந்துவா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இந்த இவருடைய இந்த பேச்சு, அதுவும் ஒரு பாராளுமன்றத்துல ஒரு எதிர்கட்சி தலைவராக அவருடைய வாயிலிருந்து இந்த வார்த்தையை வந்த இந்த வார்த்தையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஃபர்ஸ்ட்டு சார் நம்ம செஞ்ச தப்பு. நமக்கு ஒரு பெரிய துரதிர்ஷ்டம் என்னன்னா, நமக்கு வந்து ஒரு கோமாளி. அந்த ராகு காலம்ன்னு சொல்லுவாங்க பாருங்க. அது போய் அங்க அவர் உட்கார்ந்த இடமும் அப்படி.
ம்,
ச இடம் நல்ல இடம். இவர் போய் உட்காரவும் அதுக்கு வந்து மதிப்பு இல்லாம போயிருச்சு சார். இவர் பேசும்போது ஆ bjp ஆளுங்கட்சி வந்து அமைதியா கேட்டாங்க சார்.
உண்மைதான்,
ஒரு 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 சவுண்ட் கூட வரல.
முக்கியமான பாயிண்ட்.
பேசுறதுக்கு ஸ்பேஸ் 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 குடுத்தாங்க. என்ன வேண்டாலும் நீ பேசிக்க. ஒரு சத்தம் வந்துச்சா எவ்வளவு கவனமா கேட்டாங்க. அந்த நாகரிகம் ஏன் இவங்களுக்கு இல்ல? இன்னொன்னு வந்து டிரெஸ் கோடு. எப்படி இடத்துக்கு எப்படி போகணும்? இன்னைக்கு நம்ம ஒரு இடத்துக்கு போகணும்னாலும் இந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு டிரெஸ் டிரெஸ் கோடுன்னு ஒண்ணு இருக்கு. அங்க போய் நீங்க சொன்ன ஒரு டீ ஷர்ட் இது நிறைய வந்து நார்த் சைடெல்லாம் வந்து ஒரு மாதிரி கேலி கிண்டல் பண்ணி பண்ணாங்க சார். நானும் வீடியோஸ்லாம் பார்த்தேன். என்ன இப்படி போயிருக்காரு, வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிலாம் பேசுனாங்க. அது போக இந்துக்கள்னா வந்து வன்முறையாளர்கள், கலவரக்காரர்கள் அப்படின்னு சொல்றதுக்கு முதல்லயே வந்து குரானுடைய வாசகத்தை ஒரு வார்த்தை சொல்லி முகமது நபி வந்து இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் ஆரம்பிச்சாரு. அங்க வந்து சிவன் பெருமானுடைய போட்டோவும் குருநானக் அவங்களுடைய போட்டோவும் கொண்டு போய் எப்படி அலோவ் பண்ணாங்கன்னு தெரியல சார். அதை கொண்டு போய் வச்சுட்டு தான் அங்க டிராமா பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த டிராமா வந்து பத்து வருஷமா நம்ம பார்த்துட்டோம். ஆஹ் எதிர்கட்சியில இருக்கிறவங்களுக்கு கண்ணடிக்கிறது, பிளையிங் கிஸ் கொடுக்கறது, கட்டி பிடிக்கிறது, இதெல்லாம் ஒரு bjp காரங்க செஞ்சிருந்தா உலக லெவல்ல கொந்தளிக்க வச்சிருப்பாங்க.
<laughs>
நமக்கு தெரியாதது இல்லை இல்லைங்க சார், எல்லாம் பண் பண்ணி முடிச்சாச்சு.
கண்டிப்பா.
இன்னொன்னு, இந்துக்கள் வந்து கலவரக்காரர்கள், ஆஹ் வன்முறையாளர்கள் சொல்றதுக்கு ஆஹ் அவருக்கு ஒரு ஆதங்கம் சார், இயலாமை. பத்து வருஷமா நம்மளை உட்கார வச்சுட்டாங்க. முஸ்லிம்ஸ், கிறிஸ்டியன்ஸ், சிறுபான்மையினர் போய் அவருக்கு ஓட்டை போட்டுட்டாங்க. ஓட்டை போட்டு ஆஹ் modi ஐயா நீங்க நீங்கெல்லாம் சொன்ன மாதிரி ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்கு தொண்ணூத்தி ஒன்பது எடுத்திருக்காரு. நூத்துக்கு ஒண்ணு தொண்ணூத்தி ஒன்பது எடுக்கல. இப்ப ஓட்டு போடாத அந்த பதினோரு கோடி பேருமே வந்து இந்துக்கள். அப்ப அந்த கோபத்தை யார்கிட்ட காமிக்கிறது சொல்லுங்க? அந்த ஆத்தாமின் வெளி வெளிப்பாடு, இயலாமையின் வெளிப்பாடுதான் சார் வந்து இந்துக்கள் கலவரக்காரர்கள் அப்படின்னு சொல்லாமே modi ஐயா எந்திரிச்சு வந்து நீங்க சொல்றது வந்து தவறு, இது வந்து இந்துக்களினுடைய மனசை வந்து நீங்க வேதனைப்படுத்துறீங்கன்னு சொல்லி அவர் உடனே கண்டெஸ்ட் பண்ணிட்டாரு.
அது சரி.
உடனே அப்படி பல்ட்டி அடிச்சிட்டாரு. நான் வந்து bjp ஆர் எஸ் எஸ் உங்களத்தே நான் சொன்னேன், மக்களை சொல்லல அப்படின்னு சொல்லி. அவர் சொன்னது ஃபர்ஸ்ட் மக்களை தான் சார் சொன்னார்.
<laughs>
அப்படி பல்ட்டி பல்ட்டி அடிச்சிட்டாரு. மத்தவங்களை சொல்லிட்டு இவர் பல்ட்டிராம் ஆயிட்டாரு. அப்புறம் இவர் சத்தம் போடவும் தான் அப்படி மாத்தி பேசிட்டு அப்படியே சுத்தி சுத்தி வர்றாரு. அதுக்கு மொதல் பார்த்தோம்னா சார், கையில வந்து அந்த கான்ஸ்டிடியூஷன் புக்கு அதை வச்சு ரெண்டு நாள் ஆடிக்கிட்டே கிடந்தாங்க பாத்தீங்கல்ல நீங்களும், அந்த ரெட் கலர்ல அரசியல் சாசன புக்கை வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா, ஆமா.
அப்ப அதுக்கு வந்து அனுராக் தாக்கூர் கேட்டாங்க, ரெண்டு நாளா புக்கை வச்சு ஆடிக்கிட்டே இருந்தீல அதுல எத்தனை பக்கம் இருக்குன்னு கேட்டார் சார்.
<laughs> கரெக்ட்டா கேட்டாரு.
பதிலே சொல்ல தெரியல, அப்படியே நின்றுட்டாங்க, எல்லாம் ஃப்ரீஸ் ஆகி நின்றுட்டாங்க. சொல்லு, அவர் கேக்குறாரு, கான்ஸ்டிடியூஷன் புக்கை வச்சு இங்கிட்டு இங்கிட்டு ஆடிக்கிட்டு இருந்தீல அதுல எத்தனை பேஜ் இருக்குன்னு சொல்லு, என்ன இருக்குன்னு சொல்லு.
<laughs>
பதிலே சொல்ல முடியல. அப்புறம் என்ன பண்றது, காப்பாத்துறதுக்காக பின்னாடி உட்கார்ந்திருந்த இந்த annamalai அவர்கள் சொன்ன மாதிரி அந்த கொத்தடிமைகளை காய்ச்சி மூச்சுன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பதிலே சொல்ல முடியல. இதே இது வந்து ஒரு bjp காரங்கிட்ட கேட்டிருந்தாங்கன்னு வைங்களேன், இத்தனாவது பக்கத்துல பதினாலாவது பக்கத்துல ஏழாவது வரியில புள்ளி வரும், எட்டாவது வரியில கமா வரும்னு சொல்லி கரைச்சு குடிச்சு வச்சிருப்பாங்க. அந்த அறிவு கூட அவங்களுக்கு இல்ல. இந்த congress வந்து சார் ஆக்சுவலா நம்ம உண்மையை சொல்லணும்னா congress பீரியட்ல தான் சார் நிறைய வந்து குற்றங்கள், மத கலவரங்கள், ஜாதி கலவரங்கள். அதுல ஒரு நான் ஒரு டேட்டா ஒண்ணு எடுத்து வச்சிருக்கேன் சார். அதுல எல்லாம் பார்த்தா அவ்வளவு, அதாவது வருஷத்துக்கு வந்து பத்து பன்னெண்டுல ரொம்ப கம்மி, நூறெல்லாம் நடந்திருக்கு சார். நமக்கு தெரியல. அப்போ வந்து நமக்கு வந்து சோசியல் மீடியாவினுடைய அறிமுகம் அவ்வளவா இல்லை இல்லைங்களா? அவ்வளவு ஐம்பது அறுபது ஹோல் இந்தியா அதிகமான உயிர் இழப்புகள் அதிகமா இருக்குங்க சார். இப்ப modi ஐயா அதே மாதிரி அப்ப இருக்கும்போது பார்த்தோம்னா தொடர் குண்டு வெடிப்பு, தாஜ் ஹோட்டல் அட்டாக்கு, அப்புறம் வந்து ஃபிளைட்டு கிட்னாப் பண்ணது, பாம் பிளாஸ்ட் ஆனது, இது எல்லாமே வந்து யார் பீரியட்ல நடந்துச்சு? எல்லாமே congress பீரியட்ல தான். இவங்க வந்து அது என்ன சொல்றாங்க, கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாம ஆட்சி செஞ்சோம், நாங்க அப்படி செஞ்சோம் இப்படி செஞ்சோம், நாங்க வந்து அரசியலை மதிச்சோம் அப்படிங்கிறாங்க. இவங்க congress இந்திரா காந்தி அவங்க தானே சார் நூறு நூறு தடவைக்கு மேல வந்து செக்ஷன் த்ரீ பிப்டி சிக்ஸ வந்து அஹ் அது என்ன சொல்றாங்க, அமல்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. இப்ப வந்து
ஆ பயன்படுத்தி ஆட்சி கலைச்சாங்க. மாநில அரசுகள கலைச்சுக்கிட்டே இருந்தாங்க.
ஆட்சி கலைச்சாங்க. எமர்ஜென்சி கொண்டு வந்ததும் இந்திரா காந்தி அம்மா அவர்களுடைய பீரியடு தான்.
ம். இந்திரா காந்தி.
இப்ப modi ஐயா வந்து பத்து வருஷத்துல ஒரு இடத்துலயாவது முன்னூத்தி ஐம்பத்தாறையோ முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்தையோ எந்த இடத்துலயுமே அவங்க அப்ளை பண்ணவே இல்லையே.
ம்.
என்ன பண்ணாலும் மக்களும் பொறுமையா போய்கிட்டு இருக்கோம், மலுமட்டையாவும் போய்கிட்டு இருக்கோம். இன்னும் இந்த கழுதை தெரிஞ்சு கட்டெரும்பான மாதிரி நம்ம தான் பொறுமையா போய்கிட்டு இருக்கோமே தவிர modi ஐயா வந்து எங்கேயுமே இதை அமல்படுத்தல, எமர்ஜென்சி கொண்டு வரலையேங்க சார். அப்புறம் எப்படி இவர் வந்து இந்துக்களை வந்து கலவரக்காரர்களும் ஆஹ் வன்முறையாளர்களும் சொல்றாங்க? ஏதாவது ஒரு இந்து சார், ஆக்சுவலா பார்த்தா ஒரு அமெரிக்காவுல வந்து ஒரு நோபல் பரிசு பெற்ற ஒரு விஞ்ஞானி ஒருத்தர் சொல்லியிருந்தாருங்க சார். அவர் பேரு மறந்துட்டேன். அவர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அதாவது அஹ் எத்தனையோ உலகத்துல இருக்க எல்லா ஜெயில்களுக்கும் அவர் போய் விசிட் பண்றது, விசிட் பண்ணி எதனால நீங்க வந்து குற்றவாளி குற்றவாளி ஆணையன்னு சொல்லும் போது அவர் ஒரு பெருமையான ஒரு விஷயம் சொல்லியிருந்தார் சார். ஒரு இந்து கூட தீவிரவாதின்னு இல்லையா சார்?
ம்.
இல்லைங்கிறார். அதை அவர் அவர் பெருமையா சொல்லியிருந்தார் அந்த விஷயத்த. இந்துக்கள்ல ஒரு இந்து கூட சின்ன சின்ன குற்றங்கள் செஞ்சுதான் இருக்காங்களே தவிர மற்றபடி வந்து தீவிரவாதம் பண்ணியோ ஒரு இடத்துல குண்டு வச்சோ க கலவரம் பண்ணியோ ஒரு கெட்ட பேர், அதாவது மிகப்பெரிய கெட்ட பேரோட ஜெயில்ல இல்ல. இது வந்து இந்துக்கள் எல்லாமே வந்து பெருமைப்பட வேண்டிய விஷயம்னு சொல்லி ஒரு அமெரிக்காவுல வந்து இருக்கிற ஒரு சயின்டிஸ்ட் அவரு நோபல் பரிசு வாங்கின அவர் வந்து சொல்லியிருந்தாருங்க சார். இதெல்லாம் காங்கிரஸ்காரங்களுக்கு தெரியாது.
ம்ஹ்ம்.
ஓ அப்படியா அப்படின்னு இருக்கிறவாங்க. ஆக்சுவலா அவர் இந்துவும் இல்ல. அவங்க தாத்தா வந்து ஃபெரோஸ் ஜஹாங்கீர் கான், அவங்க அம்மா வந்து ஒரு Christian.
ம்.
He is a Muslim and Christian. He is a he is not a Hindu. இவர் ஹிந்துவே இல்லை. ஹிந்துன்னு சொல்லிக்கிட்டு கோயில் கோயிலா போய்கிட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காருங்க சார். நல்லா பூணூல் போட்டுக்கிறது, பட்டை அடிச்சுக்கிறது. அது கோயிலுக்கு போகும்போது வந்து இந்த ஒரு அடக்கத்தோடயே போறதில்ல. கோயிலுக்கெல்லாம் போகும்போது எல்லாருமே வந்து ஒரு பக்தியோட போவாங்க. இவற்றெல்லாம் அந்த பக்தியை பார்க்கவே ஒரு ஜாலியா போவாரு. போய் அரையும் குறையுமா நான் அதெல்லாம் பார்த்தா நமக்கே காமெடியா இருக்கும் சார். நார்த் சைடுல எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற சின்ன பசங்க கூட ராகுல் காந்தியை கிண்டல் பண்ணுவாங்க சார். ஒரு பொதுக்கூட்டத்துல வந்து ராகுல் சொல்லியிருப்பாரு, tata see you good bye அப்படின்னு சொல்லியிருப்பாரு. நீங்களுமே அதை கேட்டிருப்பீங்க. அந்த அடிக்கடி வந்து அதை சொல்லுவாப்ல. அதை வந்து பசங்க சொல்லி கேள்வி, அவர் அந்த குட்டி பையன் என்ன சொல்றான்னா, இவரை மதிச்சு இத்தனை பேர் கூட்டத்துல வந்து உட்கார்ந்து உன் பேச்ச கேட்க வந்திருக்கிறாங்கல்ல, அவங்க முன்னாடி எப்படி ஒரு சின்ன பையன் மாதிரி ஒரு சில்லறத்தனமா இப்படிலாம் பேசுறாங்க.
ம்.
rahulgandhiக்கு வந்து இப்ப ஐம்பத்தி ஐம்பத்தி அஞ்சு வயசாச்சுங்க சார். இன்னும் ஃபைவ் இயர்ஸ் முடியும் போது அறுபது வயசாயிரும். அறுபது வயசு முடியும் போது அவர் தாத்தாவாயிருவாரு. இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து அவருக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கிற ஒரு லீடர் இல்லைங்க சார். இப்ப இருக்கிற annamalai மாதிரியும் தேஜஸ்வி சூர்யா மாதிரியும் தேவேந்திர பட்னாவிஸ் மாதிரியும் அப்படி ஒரு லீடர்ஸ் தான் சார் இப்ப இருக்கிற பசங்க எல்லாமே வந்து ஒரு ஈர்ப்புல இருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் அவங்க பின்னாடி தான் போவாங்களே தவிர rahulgandhi பின்னாடி போகிறதுக்கு ஒரு பர்சன் கூட வாய்ப்பு இல்லை. ஏதோ இந்த முஸ்லீம் மக்கள்லாம் ஏமாந்து போய் ஓட்டு போட போய் அந்த தொண்ணூத்தி ஒன்பது சீட்டு வாங்கிட்டு என்னமோ இவர் தான் நிறைய சீட்டு வாங்கின மாதிரி ஓவரா துள்ளிக்கிட்டு தான் சார் இருக்கிறாரு. நம்மளே பார்த்தோம், சிரிப்பா வருது.
<laughs>
எதுக்கு இதுக்கு நமக்கே ஆச்சரியமா இருக்கு. ஏதோ என்னடா ஃபெயில் ஆயிட்டு நீ எப்படி உன்னால இப்படிலாம் பேச முடியுது? அந்த தொண்ணூத்தி ஒன்பது வாங்கினது வந்து அவரால் நினைச்சே பாக்க எல்லாரும் சொன்னாங்களே சார், கருத்து கணிப்பெல்லாம் என்ன வந்துச்சு, ஐம்பது சீட்டு கூட வராது அப்படின்னு தான் சொன்னாங்க. இன்னொன்னு சார், இந்த மகாலட்சுமி ஸ்கீம் மட்டும் இல்லைன்னா இவங்க வந்து ஒரு சொன்ன மாதிரி ஐம்பதுக்கு கீழே தான் வந்திருப்பாங்க. ஏதோ அதிர்ஷ்டவசமா இவ்வளவு சீட்டை வாங்கி வந்து உக்காந்துக்கிட்டு இவ்வளவு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னும் இங்க இருந்து போனவங்களுமே வந்து அநாகரிகமா தான் சார் நடந்துக்கிறாங்க.
அதாவது நீங்க சொன்னது வந்து ஒரு உ- க- எல்லோருமே கவனிச்ச ஒரு விஷயம்தான். அதாவது அஹ், வ- பிரதமரும் சரி, ஆளுங்கட்சியில உள்ள கூட்டணியில உள்ள அனைத்து தலைவர்கள், அனைத்து அமைச்சர்களுமே வந்து rahulgandhi பேசினாலும் சரி, இல்லைன்னா தயாநிதி மாறன் பேசினாலும் சரி, யாரு பேசினாலும் எல்லா இதுவுமே திருமாவளவன் பேசினது முதற்கொண்டு எல்லாம் டைம் கொடுத்தாங்க. யாருமே சத்தம் போடல, இடையூறே பண்ணல, அமைதியா இருந்து இவங்க பேசுறதெல்லாம் பொறுமையா கேட்டாங்க. suvenkatesan ஒருத்தர் இங்க இருந்து போய் எவ்வளவு கேவலமா அந்த இத sengol பத்தி எவ்வளவு இழிவா பேசினாரு, அவ்வளவுத்தையும் அவங்க கேட்டாங்க. எதுவுமே குறுக்கீட இல்ல.
உம்
இவர் எல்லாமே முழுக்க பேசினாரு. ஆனா முழுக்க பேசினதுல அயோக்கியத்தனம். அவர் பேசினதுல முக்கியமா வந்து அதுதான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். அஹ் sengol வந்து அஹ் அதாவது மன்னர்கள் தமிழ் செங்கோலே தமிழக தமிழகத்துல மட்டும்தான் உண்டு. sengol வந்து சுதந்திர அடையும் போது வந்து மவுண்ட் பேட்டன் இருந்து அந்த அதிகாரத்தை வந்து இந்தியர் கையில, அதாவது நேரு கையில கொடுக்கறதுக்கு சிம்பாலிக்கா பயன்படுத்தப்பட்டது sengol. அன்னைக்கு நேரு இந்த மாதிரி கேக்குறாங்க, என்ன பண்ணணும்னு கேட்கும்போது அஹ் இவரு ராஜாஜி வந்து அந்த தமிழ்நாட்டுல இப்படி ஒரு பாரம்பரியம் இருக்கு, ஒரு மன்னர் அவருடைய அடுத்த சந்ததிக்கு வந்து இல்ல அடுத்த ஒரு மன்னருக்கு வந்து அந்த பட்டத்தை கொடுக்கும்போது அஹ் பட்டம் சூட்டும் போது வந்து இந்த செங்கோலை கொடுத்து அந்த பதவி அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு இது இருக்கு, அதனால இந்த வழியை நம்ம பின்பற்றும்னு சொல்லி அதுக்கு வந்து திருவாவடுதுறை ஆதீனத்துல இருந்து சொல்லி ஏற்பாடு பண்ணி தனி விமானத்துல இங்க இருந்து சென்னையில சேர்ந்த ஒருத்தங்க வந்து sengol ரெடி பண்ணி கொடுத்து இதெல்லாம் கொண்டுட்டு ராஜரத்னம் பிள்ளைங்கிற அந்த நாதஸ்வர வித்வான் இந்த குழுவினரோட அங்க போய் ஆஹ் முத வந்து மவுண்ட் பேட்டன் கையில செங்கோலை கொடுத்து அவர்கிட்ட இருந்து திருப்பி வாங்கி அதுல புனித நீர்லாம் தெளிச்சு ஆஹ் கோளறு பதிகம் பாடி அதுக்கு பிறகுதான் வந்து ஊர்வலமா கொண்டு நேரிட கொடுத்திருக்காங்க.
ம்.
அந்த போட்டோ இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இவ்வளவு புனிதத்தன்மை வாய்ந்த ஒரு sengol. அந்த sengol வச்சிருந்த மன்னர்கள் தமிழ்நாட்டுல மட்டும்தான் வச்சிருந்தாங்க. அதுக்கு ரொம்ப பாரம்பரியம் இருக்கு. ரொம்ப அதிகமா சொல்லல, சுருக்கமா ஒரே ஒரு இது சொல்றேனே. அவர் எந்த தொகுதியில இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு? மதுரையில இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அதே மதுரை மண்ணுல சித்திரை திருவிழாவில எட்டாவது நாள் திருவிழாவில வந்து பட்டாபிஷேகம். அந்த பட்டாபிஷேகத்துல sengol கொடுக்கிற வைபவம் இன்னைக்கு நடைமுறையில இருக்கு.
ம்.
இப்ப கடைசியா அந்த ஏப்ரல் மாசம் நடந்த இதுல வந்து அந்த sengolஐ கொடுத்தது யாரு கையில அப்படின்னா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவருடைய அம்மா கையில கொடுத்தாங்க. அவங்க தான் அறங்கால அறங்காவலர் குழு தலைவியா இருக்காங்க. அவங்க ருக்மணி அந்த அம்மா பேரு, அவங்க கையில தான் கொடுத்தாங்க.
ம்.
காலங்காலமா இருக்கு இது. இன்னும் இன்னும் நிறைய வரலாறு இதுக்கு உள்ளால இருக்கு. ஒட்டுமொத்தமா அவ்வளவு, அதாவது அந்த புறத்துல வந்து பெண்களை எல்லாம் அடிமைகளாக, இது செக்ஸ் அடிமைகளாக வச்சிருக்கக்கூடிய மன்னர்கள் வந்து sengolஐ வச்சிருக்காங்கன்னு சொல்லி இழிவுபடுத்தி இவரே sengol கொடுத்திருக்காரு. மதுரை மேயருக்கு வந்து suvenkatesanே sengolஐ கொடுத்திருக்காரு. சென்னை மேயருக்கு பிரியாவை கொடுத்திருக்காங்க. தமிழகத்துல உள்ள எல்லா மேயருக்கும் sengol கொடுத்திருக்காங்க.
இந்திராணிக்கு
sengol கொடுத்துதான் அந்த பதவியேற்பு அன்னைக்கு எல்லாருக்கும் கொடுத்தாங்க.
மேயருக்கு கொடுத்துருக்காங்க. ஆமா.
இவ்வளவு தூரம் கொடுத்து வச்சுட்டு இதுக்கு வந்து அந்த புறத்துல வந்து நிறைய பெண்களை வச்சிருக்காங்கன்னு எவ்வளவு கேவலமா பேசி. ஆனா ஒண்ணு மட்டும் எனக்கு நல்லா சொல்ல தெரியும், suvenkatesan தமிழனே அல்ல, அது ஒரு வந்தேரி குரூப். அது எந்த தமிழ் மன்னர்களையும் மன்னர்களையும் வந்து ஆஹ் புகழ்ந்து அது எழுதினதே கிடையாது, புக் எழுதினதே கிடையாது. எல்லா மன்னர்களையும் தமிழனை விட மற்ற வந்தேரி மன்னர்கள் வந்து உயர்ந்தவங்கன்னு தான் எழுதி வச்சிருக்காரு. எல்லா இதுலயும் நான் படிச்சது இது. அவருடைய எல்லா எந்த புத்தகத்திலுமே வந்து தமிழ் மன்னர்கள் வந்து சிறப்பானவங்க, உயர்ந்தவங்க அப்படிங்க மட்டம் தட்டுற மாதிரி எழுதியிருப்பார்.
ம். ஹலோ. ம்.
இந்த மாதிரி ஒரு கேடுகெட்ட ஜென்மம் அங்க போய் sengolஐ இழிவுபடுத்திருக்காரு.
ம்.
suvenkatesan அவர்கள் நம்ம தமிழர்களுடைய ஒரு பெரிய பெருமை மிக்க ஒரு விஷயம். பாராளுமன்றத்துல வச்சிருக்காரு modi அப்படின்னா தமிழர் ஒட்டுமொத்தமா பெருமைப்படணும். அதை வந்து அவர் இழிவுபடுத்தியிருக்காரு. அதை விட கொடுமை என்னன்னா, ஒருத்தங்க கூட தமிழ் தேசிய பேசியங்களா இருக்கட்டும், இல்ல தமிழ்நாட்டுல உள்ள அரசியல் தலைவர்களா இருக்கட்டும், annamalai ஐபிஎஸ் தவிர தமிழ்நாட்டுல உள்ள எந்த கட்சிக்காரங்களும், அது குறிப்பா திமுக கூட்டணி பரிவாரத்துல ஒருத்தங்க கூட இன்று வரைக்கும் கண்டிக்கல. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதுக்கு முதல்ல சார், நம்ம ஒரு நம்ம நாட்டுல நம்ம இந்தியாவுல வந்து ஒரு நல்ல விஷயம் ஒண்ணு நடந்திருக்கு. அதை பத்தி நான் சொல்லிடுறேன் சார். என்னன்னா, மேஜர் ராதிகா சென் அவங்களுக்கு வந்து அமெரிக்கால வந்து proud of U N military general award கொடுத்துருக்காங்க சார். முதல் இந்திய பெண். அதுக்கு என்ன காரணம்னா, இவங்க வந்து காங்கோ நாட்டுல போய் அங்க இருக்கிற அந்த அடக்குமுறைகளை வந்து ரொம்ப ஒரு சவாலான விஷயங்களை வந்து ஈஸியா ஹேண்டில் பண்ணி அங்க வந்து அவங்கள்ட்ட எல்லாம் வந்து நல்லா மிங்கிள் ஆயிருக்காங்க சார். அந்த போட்டோஸ் எல்லாம் வந்திருக்கு. இதை வந்து பாராட்டி அவங்களுக்கு வந்து இந்த அதாவது வந்து மிகப்பெரிய விருது இது. இது வந்து அவ்வளவு ஈஸியா யாருக்கும் கிடைக்காது. அது நம் நாட்டினுடைய ராதிகா சென்னுக்கு கிடைச்சிருக்குங்க சார். இதுக்காக வந்து நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லணும் சார். Congratulations ma'am. இது ஒண்ணு சார். இப்ப எதுக்காக நான் இந்த விஷயம் சொன்னேன்னா, suvenkatesan அவர்கள் வந்து ஆஹ் sengol வந்து அந்த புறத்துல இருந்து அங்க இருக்கிற பெண்களை அடிமையாகன்னு சொன்னார் இல்லையா? இதுக்கு முன்னாடி வேண்டா இருந்திருக்கலாம். எப்ப congress பீரியட்ல வேண்டா இருந்திருக்கலாம். பெண்கள் அடிமையா இருந்தாங்க, பாலிகேமி இருந்துச்சு, பெண்களை வந்து பெண்களை வந்து விற்பனை செஞ்சாங்க, வாடகைக்கு எல்லாம் பெண்களை கொடுத்துருக்காங்க நிறைய ஸ்டேட்லங்க சார்.
<laughs>
அதெல்லாம் modi ஐயா வந்ததுக்கு அப்புறம் அது எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் அது லீகலா இருந்தது. இப்ப அது இல்லீகல்னு சொல்லி சட்டங்களை கொண்டு வந்து அந்தந்த ஸ்டேட்டுகளுக்கு அதிகாரங்களை அதிகமா கொடுத்து அவங்கவுங்க கண்ட்ரோல் பண்ணி இப்ப இல்ல. பலதார திருமணங்கள், குழந்தை திருமணங்கள், வாடகை மனைவிகள் எல்லாம் இப்ப இல்ல. இப்ப இன்னைக்கு இருக்கிற modi ஐயா கவர்மெண்ட்ல பெண்களாகிய நாங்கள் சைக்கிள் மட்டும் ஓட்டல, ட்ராக் ஓட்டுறோம், ஆட்டோ ஓட்டுறோம், பஸ் ஓட்டுறோம், லாரி ஓட்டுறோம், ட்ரெயின் ஓட்டுறோம், ஃபிளைட் ஓட்டுறோம். ஃபிளைட்ல கமர்ஷியல் பைலட்டா இருக்கோம், ஏர்கிராஃப்ட் இன்ஜினியரிங்ல ஏர்கிராஃப்ட் பைலட்டு, இது போக ஷிப்ல ஒர்க் பண்றோம். எத்தனை பெண் சயின்டிஸ்டுகள் தெரியுமாங்க சார் modi ஐயா வந்ததுக்கு அப்புறம் அந்த கவர்மெண்ட்ல எத்தனை பெண் கவர்னர், தமிழிசை மேம் ரெண்டு ஸ்டேட்டுக்கு கவர்னர். இதெல்லாம் வந்து modi ஐயா கவர்மெண்ட் தான். இவங்க ஒண்ணு எங்களை வந்து கௌரவப்படுத்தல பெண்களை வந்து.
ஜனாதிபதி.
இவங்க ஜனாதிபதி, சாரி, ஃபர்ஸ்ட் அவங்க அவங்க ஒரு பெண், இத்தனைக்கு வந்து ஒரு பழங்குடியின பெண், இந்தியாவின் முதல் குடிமகன் ஒரு பெண். இதை விட என்னங்க சார் எங்களுக்கு என்ன கொடுத்துட முடியும் எந்த கவர்மெண்ட்? modi ஐயா வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுடைய பெண்களுடைய வந்து வாழ்க்கை தரமும் சரி, எங்களுடைய வந்து ஏர்னிங் கெப்பாசிட்டியுமே கூடியிருக்கு, ஒரு தைரியம் கூடியிருக்கு. இதெல்லாம் வந்து modi ஐயா கவர்மெண்ட் தான். இது வந்து இவர் சொன்ன மாதிரி அந்த புறம் ஒரு மாதிரி அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து அவர் இருக்கிற கட்சிக்கு வேண்டாம், அது அவங்களுக்கு சகஜமா இருக்கலாம். நம்மள மாதிரி சாதாரண சாதாரணமா இருக்கிறது கேட்கறவங்களுக்கே வந்து அருவருப்பா இருக்கு. இன்னொன்னு, sengol வந்து அந்த சேர சோழர் பாண்டியர்கள் அன்னைக்கு ஆட்சி செய்யும் போது அவங்க வந்து தன்னுடைய சுயநலத்துக்காக அவங்க வாழலைங்க சார்.
கண்டிப்பா.
ஏதாவது நம்ம எத்தனையோ அஹ் சிலப்பதிகாரமாகட்டும், ஐம்பெரும் காப்பியங்கள், புறநானூறு, அகநானூறோ எல்லாத்துலயும் பார்த்தோம்னா இன்னும் எவ்வளவோ நமக்கு தமிழ் புக்கு இலக்கியங்கள் இருக்கு. சங்க இலக்கியங்கள் எல்லாம் பார்த்தோம்னா பெண்களை வந்து அழகா வர்ணிச்சிருப்பாங்க, உயர்வா தான் சார் பேசியிருக்காங்க. எங்கேயாவது வந்து பெண்களை வந்து அடிமைப்படுத்தினாங்க, பெண்களை வந்து கேவலப்படுத்தினாங்க, இழிவா நடத்துனாங்க, தண்டனை கொடுத்தாங்கன்னு ஒரு இடத்துல கூட வந்திருக்காதுங்க சார். முகலாயர்கள் ஆட்சியில வேண்டாம், இது இவர் சொன்ன மாதிரி முகலாயர்கள் ஆட்சியர்கள் வேண்டாம் பெண்கள் வந்து அப்படி அடிமையா நடத்தி நடத்திருக்கலாம். சிவன் பார்வதி, அர்த்த நாரீஸ்வரர், இதை விட என்னங்க சார் ஒரு நமக்கு ஒரு பெருமை வேண்டும். இவர் அங்க போய் பெண்களை வந்து இழிவா பேசிட்டு வந்திருக்காரு.
பெண்களுக்கு மரியாதை.
அஹ் இதை விட என்ன ஒரு பெண்களுக்கு வந்து ஒரு தன்னுடைய உடம்புலையும் சரி எல்லா விஷயத்திலயுமே வந்து பெண்களுக்கு சமமாக சரி சமமாக கொடுத்திருக்காங்க.
நம்ம தமிழ் கலாச்சாரத்துல இருக்கு. இவர் என்னன்னா அங்க போய் உக்காந்துக்கிட்டு பெண்களை வந்து இழிவா பேசுறாரு. எல்லாம் நம்மள சொல்லணும் சார். நம்ம ஓட்டு போட்டு அனு அனுப்பிச்சதுல அனுபவிக்கிறோம்.
<laughs>
இன்னொன்னு அவர் சொன்னவர் தானே சார், மீனாட்சி திருக்கல்யாணம் முடிஞ்சிருச்சு, முதலிரவு எப்பன்னு கேட்டவர் தானே. அவர் தானே நம்ம ஓட்டு போட வச்சிருக்கோம்.
உண்மதான்.
ராமசீனிவாசன் சாருக்கா நம்ம ஓட்டு போட்டோம். அவர் எவ்வளவு ஒரு ஆன்மீகவாதி ராமசீனிவாசன் சார், எவ்வளவு ஒரு படிப்பாளி, அறிவாளி, அவருக்கு நம்ம போடலையே.
ம், ம். கரெக்ட். ம்.
ஒரு சம்பந்தமே இல்லாம ஒரு சாமியின் கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு ஆளுக்கு தான் போய் நம்ம ஓட்டு போட்டு வச்சிருக்கோம்.
கரெக்ட்.
அப்ப அதுக்கு உண்டான பலனை நம்ம அனுபவிச்சுதான் சார் ஆகணும். ஆனாலும் வந்து எல்லாரும் வந்து பேசி கழுவி கழுவிதே ஊத்துறாங்க. அதெல்லாம் அவங்க தூக்கி போட்டுடுறாங்க.
<laughs>
என்னமோ நீ பேசிட்டு போ. என்னன்னா சார், நமக்கு வந்து ரொம்ப மறதி அதிகம். இப்ப இல்லாட்டி என்ன, அடுத்து ஒரு ஐநூறு ரூபாயோ இருநூறு ரூபாயோ கொடுத்தா நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருவோம்ல சார்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அந்த ஒரு தைரியத்துலதான் வந்து அவங்க எல்லாமே வந்து வாய்க்கு வந்ததை பேசுறாங்க. ஒருத்தர் கூட சொன்னாருல்ல, நானா நூறு கோயிலை இடிச்சிருக்கேன், இங்கிட்டு இருநூறு கோயிலை இடிச்சிருக்கேன், ஆனா ஓட்டு போடும்போது எப்படி ஜெயிக்கணும்னு ஓட்டு வாங்கணும்னு எனக்கு தெரியும்னு சொன்னாங்கல்ல சார்.
<laughs>
அப்படித்தானே ஆயிருச்சு.
அதான்.
நல்லவங்களுக்கு எங்க நம்ம ஓட்டு போட்டிருக்கோம்? உம் நமக்கு ரொம்ப வருத்தமா தான் இருக்கு.
அதான்.
அங்க போய் உக்காந்துட்டு sengol வந்து இன்னொன்னு சார் முக்கியமான விஷயம், அஹ் அந்த sengol அங்க போய் வச்சதுக்கு அப்புறம் திரௌபதி முர்மு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அஹ் பாராளுமன்றத்துக்கு வரும்போது, அது I think கரெக்டா தெரியல, கட்டியம் கட்டுதல், அவங்க வர்றதை வந்து அந்த அவங்க வர்றதை வந்து அனௌன்ஸ் பண்றாங்க சார். அவங்க அந்த அவங்க என்ன சொல்லுவாங்க சார், அங்க தர்பார்ல இருப்பாங்கல்ல சார், அந்த ஆஹ் அவங்க வந்து அதை அவங்க வர்றதை வந்து அனௌன்ஸ் பண்ணும்போது திரௌபதி முர்மு வர்றாங்க சார்.
parliament. ஆமா.
சம்திங் ஒரு வைவு சார், ஒரு கூஸ் பம்பா இருந்துச்சு. அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, பெருமையா இருந்துச்சுங்க சார். எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த ஒரு நிமிஷம் நான் நினைச்சேன் சார், ஐயோ பரவாயில்ல modi ஐயா ரொம்ப நல்லா இருக்கணும். அஹ் நமக்கு இதெல்லாம் வந்து நம்ம தமிழர்களுக்கு உண்டான பெருமை சார், பெண்களுக்கு கொடுத்திருக்க ஒரு முக்கியத்துவம், ஒரு கௌரவம் சார் இதெல்லாம். தமிழர்களுக்கு அவங்க நினைச்சிருந்தா அவங்க குஜராத்தி மொழியிலேயே அதை கொண்டு போய் வச்சிருந்தா அதுக்கு ஒரு பேர் கொடுத்திருக்கலாம். ஆனா செங்கோல்னு தமிழ் பேரை தாங்க சார் வச்சிருக்காங்க. எல்லாரும் அந்த சமயம்லாம் பார்த்தா உலகம் பூரா sengol செங்கோல்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு மதிப்பை வந்து கெடுத்துட்டாங்க. இன்னொன்னு சார் பற்றி இன்னொன்னு சொல்லணும் சார், ஆர் கே சௌத்ரி சமாஜ்வாடி கட்சி எம்பி தான் இதை ஆரம்பிச்சது. நம்ம தமிழக எம் எம்பிக்கள் வந்து வாயவே திறக்கல, வாயில வடை வச்சிருந்தாங்க போல. இதை விட ரொம்ப கேடு கட்ட பொம்பளை மஹுவா மொய்த்ரா, வெஸ்ட் பெங்கால், அந்தம்மா வந்து அது sengol இருக்கக்கூடாதுன்னு சொல்லுது.
<laughs>
அதெல்லாம் ஒரு பொறுக்கி பொம்பளை சார், அதெல்லாம் பொம்பளையே இல்ல. அந்த பொம்பளை சொல்லவும் தான் சார் எனக்கு ரொம்ப கோபம். இங்க இருக்கவங்க எல்லாமே போய் வாயை மூடிக்கிட்டு உக்காந்துருக்காங்க. அங்க போய் என்னன்னா திருமாவளவன் சொல்றாரு, இந்தியா லெவல்ல பூரண மதுவிலக்கு கொடுக்கணுமா. ஏன் தமிழ்நாட்டுல பேச வேண்டியதானே, இங்கெல்லாம் வருத்தப்பட்ட டைம் இல்லையா? அங்க போய் பிளைட்ல ஏறி போய் பாராளுமன்றத்துல வருத்தம் தெரிவிச்சு ஆஹ் இளமுறையில எல்லாம் சீர்கெடுறாங்க. அதனால மத்திய அரசு வந்து விரைவில் வந்து இந்தியா முழுவதுக்கும் பூரண மதுவிலக்கு கொண்டு வாங்க. ஏன் இங்க பேச முடியாதா? ஆக்சுவலா பார்த்தா நிறைய பேர் குடிச்சு சீரழிறது அவருடைய கம்யூனிட்டி தான் சார்.
அன்னைக்கெல்லாம் உங்கள்ட்ட நான் சொன்னேன்னு நினைக்கிறேன்.
உண்மைதான், உண்மை.
ஒரு கல்யாணமாயி ஒரு பத்து மாசம் தான் சார் ஆகுது அந்த பையனுக்கு. அந்த பொண்ணுக்கு கன்சீவா இருக்காங்க. அஞ்சு மாசத்துல வந்து அந்த பொட்டு வைக்கிற ஃபங்க்ஷன் வச்சு மூணு நாள் சார் குடிச்சிட்டு வந்து சும்மா நின்றுட்டு ஜீப்பு மேல மோதி காணாவளுக்கு கொண்டு போற வழியில அந்த பையன் இறந்துட்டான் சார். ரொம்ப சின்ன பையன். அந்த பையனுக்கு இப்ப இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தேழு வயசுலாம் இருக்காதுங்க சார். கண்ணு முன்னாடி நாங்கெல்லாம் பார்த்தோம் சார். அந்த பிள்ளையோட லைஃப் என்ன ஆகுறது? ம் இப்படி இப்ப நான் இப்ப நம்ம தொண்ணூறு ரூபாய்க்கு வேற ஏதோ பேக்கெட்ல வேற கொடுக்க போறாங்களாம்.
ஆ.
டெட்ரா பேக்ல குடுக்குறாங்க, நைன்டி ருபீஸ்க்கு குடுக்குறாங்களாம். அப்ப அது பார்த்தோம்னா இன்னும் ஸ்கூல் படிக்கிற பசங்கள்லாம் குடிக்க ஆரம்பிச்சிருவாங்கல்ல சார்.
ம்.
இப்ப பஞ்சாப் எல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப மோசமா போய் ரொம்ப மோசமா போயிட்டாங்க சார்.
இப்போ
அங்க பார்த்தோம்னா ஏழு பிள்ளைகளுக்கு ஒரு பிள்ளை வந்து ட்ரக் அடிக்டாங்க சார். அப்படியே அந்த குழந்தைகள்லாம் பார்த்தோம்னா வீட்டுல கால்ல செயினை போட்டு கட்டி போட்டு வச்சிருக்காங்க சார். போதை அதிகமாகி அவங்க தன்னிலை மறந்து அந்த ஜாம்பியான்னு சொல்றாங்கல்லங்க சார், அது மாதிரி ஆயிட்டாங்க சார். குழந்தைகள்லாம் ஆகி வீட்டுல கட்டி போட்டிருக்காங்க சார். அது மாதிரி நம்ம தமிழ்நாடு ஆயிருமோன்ட்டு ஒரு பயம் இருக்கு. இவ்வளவு காசெல்லாம் வச்சு என்ன செய்ய போறாங்க? இலவசங்களை கொடுக்க வேண்டாம். நீங்க நல்லது பண்ணா மக்கள் யாருக்கு ஓட்டு, நல்லது செய்யறவங்களுக்கு தான் ஓட்டு போட போறாங்க. இப்படி குடிகாரங்களை குடிக்க வச்சு அவங்க வாழ்க்கைய வீணாக்கி எல்லாரையும் சிங்கிள் பேரண்ட் ஆக்கி, கனிமொழி அவர்கள் சொன்னது மாதிரி விதவைகளை ஆக்கி என்னத்தை இவங்கெல்லாம் அள்ளி கட்ட போறாங்க? எதுக்கு இவ்வளவு பணம்? இன்னும் எத்தனை தலைமுறை இவங்கெல்லாம் நின்று பாத்திர போறாங்க? இதெல்லாம் அவங்களுக்கா தெரியணும் சார். தெரிய மாட்டேங்குது. நம்மள மாதிரி சாதாரண மக்கள் தான் அதெல்லாம் கண்ணு முன்னாடி பார்த்து வருத்தப்படுறோம். என்னன்னு தெரியும், என்ன பண்றதுன்னே தெரியல. ரொம்ப கஷ்டமா இருக்குங்க சார் இந்த குடியெல்லாம் நினைச்சா. இங்க விட்டுட்டாங்க, அங்க போய் பேசுறாங்க. திருமாவளவன் ஒண்ணு பேசுறாரு, ஆ ராசா ஒண்ணு பேசுறாரு, suvenkatesan ஒண்ணு பேசுறாரு.
<laughs>
அதாவது இவங்க நம்ம அனுப்பிச்சு வச்சுட்டோம். இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு நான் என்ன சொல்றேன், பேசாம கேன்டீன்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு கூட பேசாம வந்துட வேண்டியதுதான். எதுக்கு உள்ள போய் உட்காந்துக்கிட்டு கே ஏ ஏன்னு கத்திக்கிட்டு அவங்களா ஏதாவது நல்ல சட்டங்களை பாஸ் பண்ணி கொண்டு மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு போறாங்க. இவங்க தானும் ஆள மாட்டாங்க, ஆள்றவங்களையும் விட மாட்டாங்க சார். இவங்க இவங்க புத்தியே இப்படிதான்.
நாற்பது திருடர்களை அனுப்பி வச்சிருக்கோம், கோமாளிகளை அனுப்பி வச்சிருக்கோம். அவங்க அந்த கோமாளித்தன வேலையை தான் பாராளுமன்றத்துல போய் செய்யறாங்க. பாப்போம் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல என்ன நடக்குன்னு பார்ப்போம். நான் எழுதி திரு annamalai ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட modi யின் தமிழகம் புக்கு. இந்த புக்கை வந்து இது வரைக்கும் வாங்கினவங்க வந்து மற்ற நண்பர்களுக்கு வாங்கி கொடுங்க. வாங்காதவங்க அவசியம் வாங்க. முன்னூற்றி ஐம்பது ரூபாய். தமிழகத்துக்குள்ளால கொரியர் செலவு ஐம்பது ரூபா, மற்ற மாநிலங்களுக்கு நூறு ரூபாய். ஆஹ் முன்னூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள் இருக்கும். ஆஹ் அதாவது புக்கு தேவைப்படுறவங்க வந்து என்னுடைய வாட்ஸ்ஆப் நம்பர் நான் கு-, கொடுக்குறேன். அதுக்கு வந்து அட்ரஸ் அனுப்பி விட்டீங்கன்னா நான் புக் அனுப்பி விட்டுருவேன். ஜிபே, போன்பே எல்லாமே ஒரே நம்பர் தான். அந்த நம்பருக்கு நீங்க ஜிபே இல்ல போன்பே மூலமா பணத்தை அனுப்பிடலாம்.
அவசியம் மோடியினுடைய திட்டத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக, இல்லைன்னா அதை எப்படி இவங்க மடைமாற்றம் பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த புக்கை நீங்க அவசியம் வாங்கி படிக்கணும்னு நான் ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன். நம்பர் வந்து nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இந்த நம்பர் தான் வந்து ஜிபே நம்பர், இதுதான் போன்பே நம்பர், இதுதான் வந்து வாட்ஸ்ஆப் நம்பர். வாட்ஸ்ஆப்ல அட்ரஸ் அனுப்பிவிடுங்க, ஜிபேல பணத்தை அனுப்பிவிடுங்க, ஜிபே அல்லது போன்பேல அனுப்பிவிடுங்க, புக் உங்க வீட்டுக்கு வந்துடும். தமிழ்நாட்டுக்குள்ள நாற்பது ரூ நானூறு ரூபாய், மற்ற மாநிலங்களுக்கு நானூற்றி ஐம்பது ரூபாய் ஒரு புக்குக்கு. தொடர்ந்து பல்வேறு கருத்துக்களை வந்து நம்மகிட்ட வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம நன்றி தெரிவிப்போம். நன்றி, வணக்கம்.
ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத். வணக்கம் சார். நன்றி.